ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் ஐந்தாவது ஸ்கந்தம். முன்னாடி ஜடபரதர் பற்றி பார்த்தோம். அவர் பகவானை தியானம் செய்தபடி உடலை விட்டார். அதுக்கப்புறம் பரதருடைய வம்சம் வர்ணனையெல்லாம் சொல்லப்படுது. பர பரத வம்சத்தார் உபாசிக்கிற தெய்வம், அந்த உபாசிக்கிற பக்தர்கள், இந்த விவரங்கள்லாம் ஸ்ரீமத் பாகவதத்தில் வருது. நரசிம்ம உபாசகராக இருந்திருக்கிறாங்க. ஓம் நமக பகவதே நிர்சிம்மாய நம தேஜஸ் தேஜசே ஆவிர் ஆவிர்பாவ வஜ்ரநக வஜ்ரதம்ஷ்ட்ர கர்மஸ்யான் ரந்தய தமக கிரச கிரச ஓம் ஸ்வாக அபயம் அபயம் ஆத்மனி போயிஷ்டா ஓம் ஸ்ரவும். ஓங்கார வடிவினரான பகவான் நரசிம்மருக்கு நமஸ்காரங்கள். தேவா, நீங்கள் வஜ்ரம் போன்ற, வஜ்ரம்னா இடி மாதிரி, வஜ்ரம் போன்ற நகங்களையும் பற்களையும் உடையவராய் இருக்கிறீர்கள். அதை கொண்டு எங்களது இதயத்தில் குடிகொண்டுள்ள பேய்த்தனமான ஆசைகளுக்கு முடிவு கட்டுங்கள். இதய இருட்டை போக்குங்கள். உங்களது அபயமான கருணையால் நாங்கள் உலகில் பயமில்லாமல் இருப்போம். இப்படி அந்த பிரார்த்தனை. இதை சில ஸ்ரீதர சுவாமி, பாகவத வியாக்கியான கர்த்தாவான சில ஸ்ரீதர சுவாமி ரொம்ப காலம் இதை இந்த மந்திரத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலமாக தான் வைராக்கியம் எனக்கு கிடைச்சதுன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நரசிம்ம லீலைகள் பஞ்சாபில் நடந்ததாக சொல்லப்படுது. பல இடங்களில் தபஸ்வினிகளாக இருந்த முனிவர்களோ ரிஷிகளோ ரிஷிகளோ நரசிம்ம பகவானுடைய லீ லீலைகளை தெரிஞ்சிக்க விரும்பி அவரை வேண்டும் போது அந்த லீலைகளை சில இடங்களில் பகவான் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். அதனால தான் வேறு வேறுபட்ட இடங்களில் நரசிம்ம லீலைகள் நடந்த நடந்ததாக பேசப்படுது. பஞ்சாப்காரங்க அவங்களுடைய பேரோட சிம் சிம்ம அப்படிங்கிற முத்திரையை சேர்க்கிறாங்க.
அதுபோக அங்கே ரிஷபர் பரதருக்கு வழிபாடுகளும் இருக்கிறது. ஸ்ரீமத் பாகவதத்தில் பல இடங்களில் ஜட உடல் பெறுறதை வந்து கண்டிக்கிற மாதிரி பல இடங்களில் சொல்லப்படுது. ஆனால் அந்த அஞ்சாவது ஸ்கந்தத்தில் மட்டும் தேவர்கள் வந்து மனித உடல் பெற ஆசைப்பட்டு துதி பாடுற மாதிரி வருது. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன்னா மனுஷ சரீரம் முகுந்தனுடைய சேவைக்கு பொருத்தமானதாக இருக்குது. நல்லதை செய்ய சங்கல்பம் வச்சுருந்தா தெய்வீக அந்தஸ்துக்கு மனுஷன் உயர முடியுது. இந்த மாதிரி காரணங்களால் தேவர்கள் வந்து பாடுறாங்க. அவங்க எப்படி துதிக்கிறாங்கன்னா, பாரதத்தில் பிறந்த மானிடர்கள் ரொம்ப ரொம்ப பாக்கியசாலிகள், புண்ணியவான்கள். பகவான் இவங்ககிட்ட மகிழ்ச்சியாக இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியுது. அதனால தான் அவங்களுக்கு மனித உடம்பை கொடுத்துருக்கிறார், தனக்கு சேவை செய்யும்படியான சரீரத்தை கொடுத்துருக்கிறார். அப்போ மனிதர்கள் முகுந்தனுக்கு சேவை பண்ணுறாங்க, நாங்களும் அது போல் சேவை செய்ய மனித உடல் பெற விருப்பப்படுறோம். இப்படி அவங்க பாடுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, பிரம்மலோகத்தில் கல்பகாலம், கல்பங்கிறது ரொம்ப நீண்ட காலம், கல்பகாலம் ஆயுள் பெறுறதோட அல்ப ஆயுள் பெறுறது பூமியில் சிறந்தது. ஏன்னா பகவானுக்கு சேவை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சேவையினால், பகவான் பாதத்தில் சேவை செய்கிறதுனால பிறப்பு இறப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. பகவான் சைத்தன்ய மகாபிரபுவும் பாடியிருக்கிறார், பாரத பூமியில் பிறந்தவங்க பகவானுடைய அமுத மொழிகளை பயில்வதற்கான முழு வாய்ப்பு பெற்றவர்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் தேவர்கள் பாடும்போது சொல்கிறாங்க, கங்கா நதி எப்படி வேகமாக ஓடுதோ அது மாதிரி ஹரிகதா பெருகி ஓடணும் எல்லா இடத்துலையும். அதை அடைக்கலம் கொண்ட சாதுக்கள் பாகவதர்கள் சகவாசத்தில் இருக்கணும். ஒரு பெரிய அளவில் ஹரிநாம சங்கீர்த்தன உற்சவங்கள் நடந்தபடியே இருக்கணும். அப்படி இல்லாமல் ஒரு இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒருத்தன் ஒரு முட்டாள் தான் பிறக்கிறதுக்கே விரும்புவான். இப்படி அவங்க சொல்கிறாங்க. பகவான் பாரத வருஷத்தில், அதாவது வங் வங்கத்தில் கங்கை நதி பாயக்கூடிய ஒன்பது தீவுகள் மத்தியில் நதியாங்கிற மாவட்டத்தில் சைத்தன்ய மகாபிரபுவா தோன்றுறார். இதனால் இந்த பகுதியில் எப்போவுமே மகாபிரபு அனுகிரகத்தால் இன்னும் நாம சங்கீர்த்தனம் நடந்துக்கிட்டே இருக்குது. உலகம் பூரா அது பரவிக்கிட்டே இருக்குது. இந்த ஹரே கிருஷ்ணா நாமம் வந்து பரவுது. இதனால் இந்த பூமி ரொம்ப விசேஷம். அதாவது பூமியில் இந்த நவதீப் இந்த பகுதி வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்லி சில சச்சிதானந்த பக்தி வினோத் தாகூர் அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது பகவத் மகிமைகளை பேசாத இடம், பக்தர்கள் இல்லாத இடம், நாம சங்கீர்த்தன விழாக்கள் நடக்காத இடம், அது தேவலோகமாக இருந்தால் கூட எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறது கருத்து. ஜம்புத்தீவுங்கிற பகுதியில் பாரத வருஷம் நம்ம இந்த ஸ்தலம் இருக்குது. இந்த பூமி ஒரு தாமரை மலரோட ஒப்பிடப்படுது. அதோட ஏழு இதழ்கள் வந்து ஏழு தீவுகள். தாமரையுடைய மையப்பகுதி ஜம்புத்தீவு. இந்த ஜம்புத்தீவில் சுமேரு அப்படிங்கிற ஒரு பொன்மலை இருக்குது, தங்கமலை. இது மலைகளின் அரண். இந்த தங்க மலையில் ஒரு ஈர்ப்பு இருக்குது. இந்த மலையில் வந்து அது சுழலும் போது ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டாகுது. அதில் பிரபஞ்சங்கள்லாம் செயல்படுறதாக சொல்லப்படுது. இதோடைய உயரம் வந்து ஆறு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரம் மைல்கள். இது பூமியில் புதஞ்ச மாதிரி அந்த பதிஞ்ச பகுதி வந்து ஒரு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் மைல் இருக்குது. அது மட்டுமே. அகலம் வந்து மேலே ரெண்டு லட்சத்து ஐம்பத்தாயிரம் மைல், கீழே வந்து ஒரு லட்சத்து இருபத்தெட்டாயிரம். அது வந்து ப பதிஞ்சிருக்கு. யாகம் போன்ற முக்கிய சம்பவங்களின் போது சங்கல்பம் பண்ணுவாங்க அந்தணர்கள். அப்போது நம்மளை வந்து அவங்க அட்ரஸ் பண்ணுவாங்க, இந்த இடத்துல இந்த காலத்தில் இந்த காரணத்துக்காக அப்படின்னு வடமொழியில் சொல்லுவாங்க. உலகத்தை படைத்த பிரம்மா ரெண்டு பரார்த்த காலம் இருக்கிறார். இப்போ இருக்கிற பிரம்மா ரெண்டாம் பத பரார்த்த காலத்தில் இருக்கிறதுனால அத்திய பிரம்மண த்விதிய பரார்த்தே அப்படிங்கிறாங்க. இரண்டாம் பரார்த்த, இரண்டாம் காலத்தில். அடுத்து ஸ்வேத வராக கல்பே அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு கல்பம் இருக்குது, கிருஷ்ண வராக கல்பம், ஸ்வேத வராக கல்பம். இப்போ ஸ்வேத வராக கல்பம் நடக்கிறதுனால அத்திய பிரம்மண த்விதியே பிரார்த் பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்திரே. இப்போ ஆட்சி செய்கிற மனு ஏழாவது மனு, வைவஸ்வத மனுன்னு பேர். மொத்தம் பதினான்கு மனுக்கள் இருக்கிறாங்க. அதுக்கடுத்து அஷ்டாவிம்சதி தமே கலியுகே பிரதமை பாதே. அஷ்டாவிம்சதினா இருபத்தெட்டு, இருபத்தெட்டாவது கலியுகம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதன் கால் பகுதியில் நாலாக பிரிச்சுட்டு கால் பகுதியில். அப்புறம் ஜம்பு தீவே, ஏழு தீவுகளில் ஜம்பு தீவு. ஜம்பு தீவில் இப்போ நாம் இருக்கிறோம். ஜம்பு, பிளக்ஷ, புஷ்கர, குஷ, கிரௌஞ்ச, சக, சால்மலை, இப்படி தீவுகள் இருக்குது. ஜம்பு தீவில் பாரத வருஷம் ஒரு தீவு. மொத்தம் ஒம்பது தீவுகள் இருக்குது. பரதகண்டே மொராகோ அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதத்தில் இருக்கிறோம். வேத முறைப்படி நம்முடைய இருப்பிடத்தை, காலத்தை, தேசத்தை இப்படி அடையாளம் செய்கிறாங்க. ஓம் பூ புவ ஸ்வ அப்படின்னு சொல்லும்போது நாம் இருக்கிறது இந்த பூ உலகம். இதில் சூரிய ஒளி அரை வட்டத்துக்கு படுது இந்த பூமி மேலே. சூரிய ஒளி பூமியை வந்து அடையிற தூரம் வந்து ஒன்பது கோடியே முப்பது லட்சம் மைல்கள். அவ்வளோ தூரத்துலேருந்து சூரிய ஒளி இங்கே வந்து சேருது. பூ புவ ஸ்வ அப்படிங்கும்போது மூணுலையும் சூரிய ஒளி மண்டலம் பரவி இருக்கிறத இதில் வர்ணிக்கிறாங்க. தத் சவிதூர் வரண்யம் அப்படின்னு சொல்லி சூரியனை வந்து வணங்குறோம். ஜம்புத்தீவில் ஒன்பது நிலப்பிரிவுகள் உண்டு. ஒன்று ஒன்றும் எழுபத்தி ரெண்டாயிரம் மைல் இருக்குது. இந்த ஒன்பது நிலப்பிரிவுகளுக்கும் எட்டு மலைகளால் எல்லை இருக்குது. ஏழு கடல்களால் பிரிஞ்சிருக்குது. மகாராஜா பிரியவிரதன் தன்னுடைய தேரில் சூரியனை தொடர்ந்து வர்றபோது மேருமலையை வலம் வந்தார். அவருடைய தேர் அழுந்திய பள்ளங்களில் பூரா கடல்கள் உருவாகி ஏழு கடல்கள் வந்திருக்கு. அதுதான் பூமண்டலம் வந்து ஏழு தீவாக பிரியறதுக்கு காரணம். தங்கத்தாலான சுமேரு மலையில் நாலா பக்கமும் எண்பதாயிரம் மைல் அளவுக்கு மலைகள் இருக்குது. மந்திரமலை, மேரு மந்திரமலை, சுபார்ஷ்வ மலை, குமுத மலை இப்படி இருக்குது. இந்த மலை உச்சியில் கொடிமரம் மாதிரி ஒவ்வொரு மரம் இருக்குது. ஒவ்வொரு மலையிலையும் ஒரு மரம். மாமரம், நாவல் மரம், கதம்ப மரம், ஆலமரம். ஒரு மரத்துடைய சுற்றளவுங்கிறது எண்ணூறு மைல் அளவுக்கு இருக்குது. இதில் நாவல் மர பகுதியை வந்து பெரியாழ்வார் நாவலந்தீவுன்னு பாடியிருக்கிறார். இந்த மரங்களின் தொடர்பால் நாலு திசையிலையும் குளங்கள் இருக்குது. ஒன்று, ஒரு குளத்துல தண்ணி குடித்தா பால் அப்படியே பாலாக இருக்கும். இன்னொரு குளம் வந்து தேன் மாதிரி, இன்னொன்று வந்து கரும்பு சாறு, நாலாவது தூய குடிநீர். இந்த தண்ணீரை பருகிறவங்களுக்கு இயற்கையாகவே யோக சக்திகள்லாம் கிடைக்கும். மந்திரமலையின் மரங்களின் இருக்கிற பழங்கள் இருக்க அதெல்லாம் மாம்பழம்னு வச்சுக்கோங்க, யானை அளவுக்கு பெருசாக இருக்கும். அது உடஞ்சி மாம்பழ நதியே அங்கே ஓடுது. அதற்கு அருணோதா அப்படின்னு பேர். சிவனுடைய சக்தி பவானி இங்கே தான் குளிக்க வர்றாங்க. இந்த நதி நீரை பருகியவர்களின் வியர்வை வியர்வை கூட நறுமணமாக எண்பது மைல் தூரத்துக்கு வரும் காற்றில் கலந்து அப்படின்னு பாகவதத்தில் சொல்லப்படுது. நாவலந்தீவில், அதாவது நாவல் பழம், அங்கே இருக்க நாவல் பழம் கூட ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இலாவிரத நதி பகுதியில் நாவல் பழத்தில் சாறு ஓடுற ஓடுறதாகவும் அந்த நாவல் சாறு பட்டு நதிக்கரைகளில் தங்கம் விளையிறதாகவும் வர்ணிக்கப்பட்டிருக்கு. தேவலோகவாசிகள் இந்த தங்கத்தில் நகைகள் செய்து அணியிறாங்க. பூமியில் தங்கம் வந்து ஒரு உயர்ந்த செல்வமாக சொல்லப்படுது. என்னென்னா, முன்ன ராஜாக்கள் மன்னர்கள் ஆட்சி செய்கிற போது நாணயமெல்லாம் தங்கத்தில் இருந்துச்சு. தங்க காயின்ஸு, பொற்கிழி அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கத்தில் தான் நாணயம் இருந்தது, காசு தங்கத்தில் இருந்தது. பிற்காலத்தில் அரசியல்வாதிகள் கொஞ்சம் கள்ளத்தனம் பண்ணும்போது தங்கத்தில் இருந்ததை உருமாற்றி வெள்ளியாக்குனாங்க. கள்ளத்தனம் கூட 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 வெள்ளி வந்து வெண்கலமாச்சு, காப்பராச்சு, பித்தளையாச்சு, அலுமினியமாச்சு, கடைசியில் பேப்பர் ஆயிடுச்சு. இப்போது பேப்பரில் கூட இல்லை, எல்லாம் கம்ப்யூட்டரில் பார்க்குறோம் இந்த பேலன்ஸ் எல்லாம். இது மாதிரி தங்கம்ங்கிறது சகஜமாக இருந்திருக்கு பாரதத்தில். கதம்ப மர வேர்கள் இருக்கிற பகுதியில் அந்த மரத்தில் இருந்தும் பொந்துகளில் இருந்தும் வடியும் தேனால் அங்கே வந்து தேனாறு பாயுது. இது வந்து இலாவிரத வருஷம் அந்த பகுதிக்கு மேற்க வருது. குமுதமலையில் அது உச்சியில் ஆலமரம் இருக்குது. அதன் விழுதுகள்லேருந்து பால் பொங்கி வருது. இது இலா இலாவிரத வருஷத்துக்கு வடபகுதி மக்களுக்கு பால் தயிர்லாம் ரொம்ப சுலபமாக கிடைக்கும். சுகதேவர் வர்ணிக்கிற பூகோள ககோள விஷயங்கள் மனுஷனுடைய மண்டைகளில் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் சிரமந்தான். ஏன்னா மனுஷங்களுக்கு எதை பார்த்தாங்களோ அதைத்தான் நம்புவாங்க. காரணம் அவங்களுடைய புரியும் சக்தி எல்லைக்கு உட்பட்டு இருக்குது. பிரம்மாண்டத்தை உணரும் வகையில் மனுஷங்களுக்கு மூளை அமைக்கப்படலை. இயற்கையோட ஒத்து வாழ்பவர்களில் ஒத்து வாழ்பவங்க யார் இயற்கையோட ஒத்து போகிறாங்களோ, எதிர்த்து போகாமல் ஒத்து போகிறாங்களோ அவங்களுக்கு நரை திரை மூப்பெல்லாம் வராது. இயற்கையில் எல்லாம் பொதிஞ்சு கிடக்குது. ஆனால் மனுஷ சமுதாயம் குறுகிய பார்வையால் குறுகியவர்களாக இருக்கிறாங்க. மலைகள் காடுகளை பாதுகாத்தா தேனாறு பாயும், பசுக்களை பாதுகாத்தா பாலாறு பாயும், தயிர் கிடைக்கும், நெய் கிடைக்கும். மரங்களை வெட்டி விற்றுட்டு விவசாயத்தையும் மதிக்காமல் எதை உற்பத்தி பண்ணுமோ அதெல்லாம் விட்டுட்டு ஆணி, திருகு, காரு, சாராயம் இதுகளை உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு தொழிற்சாலையை உண்டு பண்ணிகிட்ருக்காங்க. மேருமலை உச்சியில் பிரம்மாவுடைய பொன் நகரம் இருக்குது. இது பிரம்மபுரி அல்லது மனோவதி அப்படின்னு சொல்லப்படுது இந்த ஊர். அவருக்கு துணையாக இருக்கிறவங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் ஊர். இந்திரனுக்கு அமராவதி, அக்னிக்கு தேஜோவதி, அடுத்து இன்னும் சத்தியமணி, கிருஷ்ணானங்கானாம் அப்படின்னு ஒரு ஊர். எட்டு நகரங்கள் உண்டு. ஸ்ரத்தாவதி, கந்தபதி, மகோதயா, யசோவதி, இப்படி எட்டு நகரங்கள் இருக்குது. பலிமன்னன் மூன்றடி நிலம் வாமனருக்கு தானம் தர்றபோது பகவான் வாமனர் உலகத்தை அளந்தார். அவருடைய கால் பேர் விரல் பிரபஞ்சத்துடைய மேல் உரையை வந்து துவாரம் பண்ணிருச்சு, ஓட்டை போட்டுருச்சு. அந்த துவாரம் வழியாக காரண சமுத்திரத்துடைய சில துளிகள் கீழே ஒழுகுது. அது சிவபெருமான் தலையில் விழுந்தது. இந்த துளிகள் தான் கங்கை நதியின் பெயர் பெறுது. இது துருவலோகம், சந்திர மண்டலம், அப்புறம் சப்தரிசி மண்டலம் இங்கெல்லாம் போயிட்டு பிரம்மபுரிக்கு வருது. மேல் உலகங்களில் ஓடிட்டு அதுக்கப்புறம் நான்கு கிளைகளாக பிரிஞ்சு கடலில் கலக்குது. அது துருவலோகத்து பக்கத்தில் சப்தரிசி மண்டலம் இருக்குது. அதுக்கடுத்து சந்திர மண்டலம் இருக்குது. இங்கெல்லாம் கங்கை ஓடிட்டு தேவர்களால் தெய்வீக விமானங்கள் மூலமாக விண்வெளி பாதையில் கொண்டு வரப்படுது. இறுதியில் கங்கா நதி பிரம்மபுரி நகருக்கு வருது. இதன் கிளை வந்து சக்ஷு நதி அப்படின்னு சொல்லப்படுது. மால்யவான் மலை உச்சியில் இது விழுந்து நீர்வீழ்ச்சியாக சேது மாலம்ங்கிற நிலப்பகுதியில் விழுந்து ஓடிக்கிட்டு இருக்கு. மேற்கு திசையில் கடலில் போய் கலக்குது. பாரத வருஷம் மாதிரி கிம்புருஷ வருஷம்னு ஒரு நிலப்பரப்பு இருக்குது. அங்கே வந்து துளசி மாடத்தை மையமாக வச்சு ஹரிகதைகள் எப்பவும் நடந்துக்கிட்டே இருக்குது. துளசிக்கு அங்கே ரங்கவள்ளின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அடுத்து ஹரிவர்ஷம்னு ஒரு ஸ்தலம். அங்கே ஒன்றரை மைல் நீளத்துக்கெல்லாம் கழுகுகள் நடமாடுது. அடுத்து ரண்யம ரன்மய வருஷம்னு இருக்குது. பித்ரு மன்னன் அரியம்மா அங்கே ஆட்சி பண்ணுறார். அதுக்கடுத்து ரம்யக வருஷம், கழுதைகளை வச்சு நிறைய வாகனங்கள் அங்கே உண்டு. மேருமலை உச்சியில் கங்கா நதி நாலு பக்கமும் சீதா, அலக்நந்தா, சக்ஷு, பத்ரா இந்த பேர்களில் ஓடுது. சீதா நதி மேற்கு கடலில், சக்ஷா நதியும் மேற்கு கடல், சக்சு சக்சு சீதா சக்சு ரெண்டும் மேற்கு கடலில் கலக்குது. பத்ரா வந்து வடக்க, அலக்நந்தா வந்து பிரம்மலோகம் போயிட்டு இமயம் வழியாக தெற்காக வந்து கடலில் கலக்குது. அடுத்து சூரியனுடைய இயக்கம் பற்றி பாகவத்தில் சொல்லப்படுது. சூரியனுடைய இயக்கம் தான் இரவு பகலை நிர்ணயம் பண்ணுது. அது பூமத்திய ரேகைக்கு வடக்க போகிற போது பகல் அதிகம், இரவு குறைச்சல். ரேகைக்கு தெற்க வரும்போது இதுக்கு எதிர்மாறாக பார்க்கிறோம். சூரியன் கடகத்தில் நுழைஞ்சு சிம்மத்தில் பயணம் பண்ணி தனுசுக்கு வரும்போது தட்சணாயனம் அந்த காலம். மகரத்தில் நுழைஞ்சிட்டு கும்பத்தில் பயணம் பண்ணி மிதுனத்துக்கு வரும் காலநிலை உத்தராயணம்னு சொல்லப்படுது. மேசம் துலாமில் இருக்கிற போது இரவு பகல் சமமாக இருக்கும். மானசோத்திரம் அப்படிங்கிற மலை உச்சியில் நான்கு தேவர்களுக்கு இருப்பிடங்கள் உண்டு. சுமேரு மலைக்கு கிழக்க இந்திரன், தெற்க யமதேவன், சம்யமி அப்படிங்கிற நகரம், மேற்க நீம்லோச்சனி நகர் வருணன் இருக்கிற இடம், வடக்க வந்து விபாவரிங்கிற தேசம் சந்திரன் இருக்கிற இடம். சூரியதேவனுடைய ரதத்தில் காலச்சக்கரம்னு இருக்குது. இதுக்கு சம்வத்சரா அப்படின்னு பேர். இந்த சூரிய ரதத்தில் காயத்ரி, பிருகதி, ஊஷ்ணிக், ஜெகதி, திருஷ்டுப், அனுஷ்டுப், பங்க்தி இப்படி ஏழு குதிரைகள் இருக்காங்க.
அருணன் தான் தேர் ஓட்டுறார். ரதத்தில் அறுபதாயிரம் கட்டை விரல் அளவுக்கு அறுபதாயிரம் குரு முனிவர்கள் துதி பாடுறாங்க. சூரிய தேவன் அமர்ந்திருக்கிற இந்த தேருடைய ரதத்தட்டு எழுபத்தி ரெண்டு லட்சம் மைல் அகலம், ரெண்டு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் மைல்கள் அளவுக்கு நீளமுடையது. நம்முடைய பன்னிரெண்டு மாதங்கள் ஒரு வருடம் அல்லது ஒரு சம்வத்சரம் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரனுடைய கணக்குப்படி வளர்பிறையை நோக்கிய பதினஞ்சு நாட்கள் சுக்லபட்சம், தேய்பிறையை நோக்கிய அதாவது அமாவாசையை நோக்கிய பதினஞ்சு நாட்கள் கிருஷ்ணபட்சம். ரெண்டும் சேர்ந்து ஒரு மாதம். சுக்லபட்சம் பித்ருலோகத்தில் பகல், கிருஷ்ணபட்சம் பித்ருலோகத்தில் ராத்திரி. பூமியில் மாதம் ஒரு முறை அமாவாசைக்கு மக்கள் சிராத்தம் பண்ணுறாங்க முன்னோர்களுக்கு. தெற்கு முகமாக அமர்ந்து இதை செய்வாங்க, யமன் நகரத்தை நோக்கி பார்த்து. நமக்கு அது அமாவாசை, பித்ருலோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அது தினமும் ராத்திரி நேரம். பொதுவாக ராத்திரி தண்ணீர் குடிச்சிட்டு படுன்னு சொல்லுவாங்க. அதனால் எள் தண்ணீர் வச்சு அவங்களுக்கு நாம் இது பண்ணுறோம். அவங்க ராத்திரி அந்த பித்ருக்கள் தண்ணீர் குடிச்சிட்டு படுக்க போகிறாங்க. எள் வந்து விஷ்ணுவுடைய வேர்வையிலேருந்து வந்ததுனால அதுக்கு பித்ரு அமிர்தம்னு பேர். தர்ப வந்து மும்மூர்த்திகளும் வாசம் செய்கிறாங்க. சுத்தமான இடத்துல தான் தர்ப தானாக முளைக்கும், ஆத்மா மாதிரி. விதை கிடையாது. வெயிலில் எந்த எவ்வளோ வெயில் அடித்தாலும் வாடாது, எவ்வளோ தண்ணீருக்குள்ளே கிடந்தாலும் அழுகி போகாது. தேவர்கள் மனிதர்கள் இடையேயான இடைவெளியை தர்ப்பை வந்து குறைக்கும். பூஜையின் போது நாம் என்ன சங்கல்பிக்கிறோமோ அதுபடி அந்த தர்ப்பை வந்து வேலை செய்யும். முன்னோர்கள் ஒளி வடிவத்தில் அதை தங்கணும்னு வேண்டுனா தங்குவாங்க தர்ப்பையில். சூரியனுக்கு பித்ருகாரகன்னு ஒரு பேர் உண்டு, சந்திரனுக்கு மாத்ருகாரகன்னு பேர். பித்ருன்னா முன்னோர், மாதுருன்னா தாய் வழி. இந்த ரெண்டு பேரும் சூரியன் சந்திரன் நேருக்கு நேர் வரும்போது அமாவாசை வருது. சூரியனுக்கு மேலாக சந்திரன் எட்டு லட்சம் மைல் தூரத்தில் இருக்குது. அதனால் பூமியிலேருந்து விண்கலன் மூலமாக சந்திரனுக்கு போகலாம் அப்படிங்கிறது உண்மையான தகவல் கிடையாது. ஆட்சியாளர்கள் சில சமயம் ஏதாவது ஒரு காரணத்துக்காக வரலாற்றை மாற்றுவாங்க. அது போல தான் அது. இமயமலை இமயமலையில் எவரெஸ்ட் உயர்ந்த சிகரம், இது நிறைய பேருக்கு தெரியும். பாரதத்துக்கு இதால் ஒரு மரியாதை கூடுதேங்கிறதுக்காக வெளிநாட்டுக்காரன் அதில் ஏறிட்டு வரலாறு படைச்ச மாதிரி எழுதி வச்சிருக்கிறான். ஆனால் சின்ன பசங்க கிட்ட கொஞ்சம் பொறிகடலை கையில் கொடுத்தது மலையில் ஏறிட்டோன்னா ஏறிட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப சுலபம். இதை நாங்கள் நேரிலே பார்த்துருக்குறோம். சந்திரனுடைய வளர்பிறை சமயம் தேவர்களுக்கு பகல் நேரம், முன்னோருக்கு ராத்திரி நேரம். அதோடைய தேய்பிறை சமயம், சந்திரனுடைய தேய்பிறை சமயம் தேவர்களுக்கு ராத்திரி, முன்னோருக்கு பகல். சூரிய ஒளி சூடாக இருக்குது, சந்திர ஒளி குளிர்ச்சியாக இருக்குது. அதனால் சந்திர ஒளி உணவு தானியங்களுக்கு ஜீவசத்து தர காரணமாக இருக்குது. சந்திரமா மனசோ ஜாத அப்படின்னு ஓதுறாங்க. சந்திரன் மனசுக்கு அதிபதி, அதனால் அதுக்கு மதின்னு ஒரு பேர் உண்டு. புத்திக்கும் அதாவது நிலவுக்கும் புத்திக்கும் மதிங்கிற பேர் இருக்குது. புத்திக்கு ஸ்தூல உதவியாக மூளை இருக்குது. அதனால் மூளைக்கு அந்த பிறை அப்படிங்கிற பேரை வச்சு தான் ஆங்கிலேயம் வந்து பிரை பிரெயின் அப்படின்னு போட்டிருக்கிறான். பாற்கடலை கடையும் போது பிறை சந்திரன் வந்தது. அதை சிவன் எடுத்து தலையில் அணிஞ்சுக்கிட்டார். அதனால் அவருக்கு சந்திரசேகரான்னு பேராச்சு. சந்திரன் அன்னத்துக்கு காரணம். அன்னம்னா உணவு. அதனால் அன்னமயன்னு ஒரு பேர். மனசுக்கும் அவர் சம்மந்தப்பட்டதுனால மனோமயன்னு பேர். தாவரங்களுக்கு ஜீவசத்து தர்றதுனால அமிர்தமயன்னு பேர். நிலாவை பார்த்தா குழந்தைகளுக்கு ஒரு குதூகலம், எல்லாருக்கும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கி. அதனால் அவருக்கு வந்து சர்வமயன் அப்படிங்கிற பேரும் உண்டு. சந்திரனுக்கு மேலே ஒளிரும் கிரகங்கள் கூட்டம் இருக்குது. அது பதினாறு லட்சம் மைல் தூரத்தில் இருக்குது. எல்லாமே பகவானுடைய காலச்சக்கரத்தோட இணைஞ்சிருக்கு. சுமேரு மலை சுழலும் போது இந்த நட்சத்திர கூட்டங்களும் சுழலுது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் சுழல் பாதையை பகவான் ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். நட்சத்திர கூட்டத்துக்கு மேலே பதினாறு லட்சம் மைல் தள்ளி சுக்கிரன் இருக்குது. இதோடைய சுழல் பாதை சூரியனுக்கு முன்னாடி சில சமயம் வரும், பின்னாடி வரும், சில சமயம் சேர்ந்து வரும். மழை பெய்கிறதுக்கு தடை தரக்கூடிய கிரகங்களுடைய பாதிப்பை போக்கக்கூடியது இந்த சுக்கிரன் தான். இதே போல் புதன் கிரகத்துக்கும் இதே அமைப்பு தான். அப்புறம் பூமியிலிருந்து எவ்வளோ தூரத்தில் புதன் இருக்கிறாங்க? எழுபத்தி ரெண்டு லட்சம் மைல் போட்டிருக்கிறாங்க. சுக்கிரன்லேருந்து பதினாறு பதினாறு லட்சம் மைல் தூரம். சுக் சந் சுக்கிரனுடைய வர்ணனை முடிச்சு அடுத்து சந்திரன் சொல்கிறாங்க. சந்திரனுடைய புதல்வன் புதன், மங்களமயமானவன், மரகத பச்சை நிறம். புதன் சூரியனோட சேர்ந்து போகாத போது இயற்கை பேரிடர்கள் நிகழும் அப்படின்னு போட்டிருக்கு பாகவதத்தில். மழை சில சமயம் பெய்து கிடக்கும், சில சமயம் பெய்யாமல் கிடக்கும். செடிகள்லாம் காய்கறி ஆகிறதுக்கு பூக்கிற சமயம் காற்று அடித்து பூவெல்லாம் உதிர்ந்துடும். புழுதி காற்று, புயல் காற்று, வெறும் மேகம் மட்டும் வந்து மழை வர மாதிரி ஏமாத்துறது, இதெல்லாம் வந்து புதன் சூரியனோட ஒத்து போகாத போது அமையுது. புதனுக்கு மேலே பதினாறு லட்சம் மைல் தூரத்தில் செவ்வாய் இருக்குது. செவ்வாய்க்கு மேலே பதினாறு லட்சம் மைல் தூரத்தில் வியாழன் இருக்குது. இது அந்தணர்களுக்கு ஏற்ற கிரகம். அடுத்து வியாழனுக்கு மேலே பதினாறு லட்சம் மைல் தூரத்தில் சனி கிரகம் இருக்குது. பூமியிலேருந்து அது ஒரு கோடியே இருபது லட்சம் மைல். இது ஒரு ராசி வீட்டை கடக்கிறதுக்கு முப்பது மாதங்கள் எடுக்கும். அதாவது சனி வந்து ஒரு ராசியை தாண்டணும்னா முப்பது மாதங்கள் கழிச்சு தான் தாண்டுது. சனிக்கு மேலே எண்பத்தெட்டு லட்சம் எண்பத்தெட்டு லட்சம் மைல் தொலைவில் சப்த ரிஷிகள் மண்டலம் இருக்குது. அவங்களுடைய கிரகம் வந்து துருவலோகத்தை சுற்றி வந்தபடியே இருக்குது. சப்த ரிஷிகள் மண்டலத்தில் இருக்கிறவங்க மனிதர்களுடைய நன்மைக்காகவே எப்பவும் திட்டமிட்டபடி இருக்கிறாங்க. இது போல் கோல கோலங்களுடைய வர்ணனையெல்லாம் சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா.